AGS நண்பர்கள் எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து நம்ம என்ன பார்க்கலான்னு பார்த்தீங்கன்னா, ஸோ ஐந்தாண்டு திட்டங்கள், சரிங்களா? இந்த டாப்பிக்லேருந்து இதுக்கு முன்னாடி வந்து TNPSC எக்ஸாம்ஸில் வந்து என்ன மாதிரி கொஷின்ஸ்லாம் வந்து கேட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ் வந்து பார்க்கலாம். நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா டாபிக் வைஸ் வந்து நம்ம ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ் வந்து அப்டேட் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். நம்மளோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணி இதை ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. சரி வாங்க பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் கொஷின் பாருங்கள். ஸோ வறுமையை விரட்டுவோம் மற்றும் சமூக நீதியுடன் வளர்ச்சி என்பது இந்தியாவில் எந்த ஐந்தாண்டு திட்டத்துடன் தொடர்புடையது? ஸோ இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி, ஐந்தாவது ஐந்தாண்டு திட்டம். அடுத்த கொஸ்டின் பாருங்கள். ஸோ முதலாவது ஐந்தாண்டு திட்டம் எந்த திட்ட மாதிரி அடிப்படையாக கொண்டது? ஸோ இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி, ஹாரட் டோமர் மாதிரி. சரிங்களா? முதலாவது ஐந்தாண்டு திட்ட மாதிரி வந்து ஹாரட் டோமர் மாதிரி. அடுத்த கொஸ்டின் பாருங்கள். ஸோ பொறுத்து கொடுத்துருக்காங்க, பொருத்த சொல்லியிருக்காங்க. ஸோ முதல் உலகப் போர் பார்த்தீங்கன்னா 1914, புதிய தொழில் கொள்கை பார்த்தீங்கன்னா 1991, பசுமை புரட்சி பார்த்தீங்கன்னா 1960, HYVV பார்த்தீங்கன்னா அதிக விளைச்சலை தரக்கூடிய விதைகள். ஸோ இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா option A, high yield variety, அதுதான் வந்து HYV அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. அடுத்து பாருங்கள், ஏழாவது ஐந்தாண்டு திட்டத்தில் எதில் சிறப்பு கவனம் செலுத்தப்பட்டது? ஸோ இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி, உணவு, வேலை மற்றும் உற்பத்தி திறன். அடுத்து பாருங்கள், நேரு மகலனோபிஸ் திட்ட மாதிரி பின்வரும் உத்திகளை வலியுறுத்துகிறது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. என்னென்னலாம் பார்த்தீங்கன்னா அதிக சேமிப்பு வீதம், ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கனரக தொழிலுக்கு முன்னுரிமை, ஸோ அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா புதிய தொழிலுக்கு பாதுகாப்பு. சரிங்களா? அதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி. அடுத்து பாருங்கள். ஸோ ஐந்தாண்டு திட்டங்கள் கொடுத்துருக்காங்க, அதை வந்து பொருத்த சொல்லியிருக்காங்க. ஸோ ஒன்பதாவது ஐந்தாண்டு திட்டம் பார்த்தீங்கன்னா சமூக நீதி மற்றும் சமத்துவத்துடன் கூடிய வளர்ச்சியை அடைதல். சரிங்களா? பத்தாவது ஐந்தாண்டு திட்டம் பார்த்தீங்கன்னா ஸோ 8% GDP வளர்ச்சி இலக்கை அடைதல். 11வது ஐந்தாண்டு திட்டம் வந்து விரைவான மற்றும் உயர்ந்த உள்ளார்ந்த வளர்ச்சியை அடைதல். 12வது ஐந்தாண்டு திட்டம் வந்து விரைவான மற்றும் நீடித்த மற்றும் உயர்ந்த உள்ளார்ந்த வளர்ச்சியை அடைதல். ஸோ இதுக்கு ஆன்சர் ஆப்ஷன் சி. அடுத்து பாருங்க, தாராளமயம், தனியார் மயம் மற்றும் உலகமயம் மாதிரியை வளர்ச்சியை துவங்கிய ஆண்டு, LPG மாதிரி எப்போ வெளியிட்டாங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் டி, 1991. அதை புதிய தொழிற்கொள்கை 1991. ஸோ யாருடைய ஆட்சி காலம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இந்தியாவில் வந்து ஸோ அப்போ பிரதமராக இருந்தது வந்து யாருன்னு பார்த்தீங்கன்னா நரசிம்மராவ் வந்து இருந்திருப்பார். ஸோ அப்போது வந்து நிதியமைச்சராக இருந்தது பார்த்தீங்கன்னா மன்மோகன் சிங் வந்து இருந்திருப்பார். சரிங்களா?
அடுத்து பாருங்கள், 12வது ஐந்தாண்டு திட்டத்தின் வளர்ச்சி இலக்கு டேஸ் இருக்கிறது. ஸோ இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் சி 8%. அடுத்து பாருங்கள், இரண்டாவது ஐந்தாண்டு திட்டம் டேஷ் அடிப்படையாக கொண்ட மாதிரியாகும். ஸோ இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் பி மகலனோபிஸ் மாதிரி. அடுத்து பாருங்கள், பொறுத்துக்கு கொடுத்துருக்காங்க. முதலாவது ஐந்தாண்டு திட்டம் பார்த்திங்கன்னா வேளாண்மை, எல்லாருக்கும் தெரிஞ்சது. இரண்டாவது ஐந்தாண்டு திட்டம் பார்த்திங்கன்னா தொழில்மயமாதல். ஐந்தாவது ஐந்தாண்டு திட்டம் பார்த்திங்கன்னா வறுமை ஒழிப்பு. ஆறாவது ஐந்தாண்டு திட்டம் பார்த்திங்கன்னா தன்னிறைவு. ஸோ இதுக்கான answer option B, sorry option C. அடுத்து பாருங்கள், 11வது ஐந்தாண்டு திட்டத்தின் முக்கிய நோக்கம் வந்து என்ன அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் பி வேகமான மற்றும் மேலும் உள்ளடக்கிய வளர்ச்சி. அடுத்து பாருங்கள், பின் வருவனவற்றில் எது சரியானவை அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. சமத்துவ முன்னேற்றம் 11வது ஐந்தாண்டு திட்டத்தின் முக்கிய நோக்கமாகும். சரிங்களா? ஸோ அடுத்து பார்த்திங்கன்னா அதிவேகமான, நிலையான மற்றும் அதிகப்படியான உள்ளடக்கிய வளர்ச்சி 11வது ஐந்தாண்டு திட்டத்தின் முக்கிய நோக்கங்களாகும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஆன்சர் பார்த்திங்கன்னா பி மட்டும் சரி அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. பி வந்து ஆக்சுவலி தவறு. சரிங்களா? ஏ மட்டும் சரி. பார்த்திங்கன்னா 12வது ஐந்தாண்டு திட்டம் வரணும், ஏ மட்டும் சரி. அடுத்து பாருங்கள், இந்தியாவில் தாராளமய கொள்கை செயல்பாடுகள் எந்த குழுவின் கீழ் இயங்குகிறது? ஸோ இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் டி டட்டு குழு. அடுத்து பாருங்கள், இந்தியாவில் வறுமை ஒழிப்பினை ஒரு வெளிப்படையான நோக்கமாக கொண்ட பொருளாதார திட்டம் வந்து எது? ஸோ இதுக்கான ஆன்சர் பார்த்திங்கன்னா ஆப்ஷன் பி ஐந்தாவது ஐந்தாண்டு திட்டம். அடுத்து பாருங்கள், கரிபி ஹட்டாவோ என்பது வறுமை ஒழிப்பு நிகழ்வுக்கான டேஷ் ஐந்தாண்டு திட்டத்தின் முழக்கமாகும். கரிபி ஹட்டாவோனாலே நமக்கு ஐந்தாவது ஐந்தாண்டு திட்டம் தான். இது வறுமை ஒழிப்பு பற்றியது. அடுத்து பாருங்கள், அதே தான் கருமை கட்டப்போனாலே வறுமை ஒழிப்பு மற்றும் சமூக நீதியுடன் வளர்ச்சி. இது பார்த்திங்கன்னா ஐந்தாவது ஐந்தாண்டு திட்டம். ஸோ இதுதான் பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் நிறைய ரிப்பீட் ஆகும். அடுத்து பாருங்கள், எந்த ஐந்தாண்டு திட்டமானது விரைவான, நிலையான மற்றும் அனைத்தையும் உள்ளடக்கிய வளர்ச்சி என்பதை நோக்கமாக மற்றும் உத்தியாக கொண்டிருந்தது? ஸோ இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் பி 12வது ஐந்தாண்டு திட்டம். அடுத்து பாருங்கள், சரியான இணை வந்து எது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஐந்தாண்டு திட்ட காலத்தை கொடுத்துருக்காங்க, எது சரியாக மேட்ச் ஆயிருக்குன்னு கேட்குறாங்க. சரியாக மேட்ச் ஆயிருக்குது பார்த்திங்கன்னா 3 4 மட்டும் சரியாக மேட்ச் ஆயிருக்கு. ஒன்பதாவது ஐந்தாண்டு திட்டம் பார்த்திங்கன்னா 1997லேருந்து 2002. ஸோ 12வது ஐந்தாண்டு திட்டம் பார்த்திங்கன்னா 2012லேருந்து 17 வரைக்கும். சரி, முதலாவது ஐந்தாண்டு திட்டம் 1951லேருந்து 56 வரைக்கும். சரிங்களா?
அடுத்து பாருங்கள், கீழ்காண்பவர்களில் கூலிப் பொருட்களின் வளர்ச்சி உத்தி மாதிரி சமர்ப்பித்தவர் வந்து யார்? கூலிப் பொருட்களின் வளர்ச்சி உத்தி மாதிரி சமர்ப்பித்தவர் வந்து ஆப்ஷன் டி CN வக்கீல் மற்றும் PR Brahmananda. சரிங்களா? Option D. அடுத்து பாருங்க, இரண்டாவது ஐந்தாண்டு திட்டத்தின் நோக்கம் வந்து விரைவான தொழில் வளர்ச்சி. அடுத்து பாருங்கள், மகலனோபிஸ் 4 துறை மாதிரி பின்வரும் எந்த ஐந்தாண்டு திட்டத்தில் பயன்படுத்தப்பட்டது? இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி இரண்டாவது ஐந்தாண்டு திட்டம். மகலனோபிஸ் வந்து இரண்டாவது ஐந்தாண்டு திட்டம், ஹேரட்டோமர் வந்து முதலாவது ஐந்தாண்டு திட்டம். அடுத்து பாருங்கள், கீழ்கண்டவற்றில் புதிய தொழிற்கொள்கையின் நோக்கங்களை அடைவதற்கு மேற்கொள்ளப்பட்ட முறைகள் வந்து யாவை அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா தொழில் உரிமம், அயல்நாட்டு முதலீடு, பொதுத்துறை நிர்வாகம், இது மூணுமே ஆப்ஷன் சி. அடுத்து பாருங்கள், 1991ஆம் ஆண்டில் புதிய தொழில் கொள்கை இதற்கு முக்கியத்துவம் அளித்தது. ஸோ இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா தாராளமயம், தனியார் மையம், உலகமயம், ஆப்ஷன் டி. அடுத்து பாருங்கள், வளர்ச்சி விகிதத்தின் அடிப்படையில் வெற்றி அடைந்த ஐந்தாண்டு திட்டங்கள் வந்து எது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஸோ முதலாவது ஐந்தாண்டு திட்டம், மூணாவது ஐந்தாண்டு திட்டம், ஸோ அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா ஏழாவது ஐந்தாண்டு திட்டம். சரிங்களா? Option C. அடுத்து பாருங்கள், 11வது ஐந்தாண்டு சுகாதார திட்டத்தின் முக்கிய தொலைநோக்கு பார்வை என்பது வந்து என்ன அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஸோ இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி அனைத்து மக்களின் சுகாதாரம். அடுத்து பாருங்கள், ரெண்டாவது ஐந்தாண்டு திட்டத்தின் அடிப்படை டேஷ் ஆகும். இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் பி மகலனோபிஸ் மாதிரி தான். அடுத்து பாருங்கள், 10வது ஐந்தாண்டு திட்டத்துடைய திட்ட காலம் கேட்குறாங்க. அதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் பி 2002லேருந்து 2007 வரைக்கும். அடுத்து பாருங்கள், பொறுத்து கொடுத்துருக்காங்க. இரண்டாவது ஐந்தாண்டு திட்டம் பார்த்தீங்கன்னா மகலனோபிஸு, முதல் திட்டம் பார்த்தீங்கன்னா ஹேரட்டோமரு, ஒன்பதாவது திட்டம் பார்த்தீங்கன்னா ஒன்பதாவது வந்து சமூக நீதியுடன் கூடிய சமமான வளர்ச்சி, மூன்றாவது திட்டம் பார்த்திங்கன்னா காட்கில் திட்டம். அப்போ அந்த காட்கில் போர் நடந்திருக்கும். ஸோ அதனால் வந்து அது காட்கில் திட்டம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஸோ இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ. அடுத்து பாருங்கள், நேரு மகலனோபிஸ் மாடல் எதன் அடிப்படையில் உள்ளது? சேமிப்பு விகிதம் அதிகரித்தால் முதலீடு விகிதம் வந்து அதிகரிக்கும். இது வந்து சரியாக இருக்கு. தொழிற்சார்ந்த பொருளாதாரத்திற்கு கனரக தொழில்களுக்கு முக்கியத்துவம் அளித்தல், அது வந்து சரியாக இருக்குது. வளரும் தொழில்களுக்கு பாதுகாப்பு அளித்தல், அது வந்து சரியாக இருக்குது. தன்னிறைவு அடைய இறக்குமதி பதிலீட்டுக்கு ஆதரித்தல் அல்லது ஊக்குவித்தல், அதுவும் பார்த்திங்கன்னா சரியாக இருக்குது. Option D.
அடுத்து பாருங்கள், எல்பிஜி மாதிரி வளர்ச்சியை அறிமுகப்படுத்தியவர். ஸோ இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி டாக்டர் மன்மோகன் சிங். ஸோ 1991இல். ஸோ இவர் தான் பார்த்தீங்கன்னா நிதியமைச்சராக வந்து இருந்திருப்பார். ஸோ பிரதமராக இருந்தது வந்து நரசிம்மராவ். அடுத்து பாருங்கள், எட்டாவது ஐந்தாண்டு திட்டம் டேஷ் வகையான திட்டமாகும். ஸோ இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் சி சுட்டி காட்டுவது. அடுத்து பாருங்கள், பொருளாதார சீர்திருத்தம் இந்தியாவில் 1991ஆம் ஆண்டு எந்த காங்கிரஸ் அரசால் அறிமுகப்படுத்தப்பட்டது? ஸோ இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி நரசிம்மராவ் சொன்னோம் இல்லையா, அதுதான். அடுத்து பாருங்கள், ஸோ கூற்று காரணம் கொடுத்துருக்காங்க. ஏழாவது ஐந்தாண்டு திட்டம் வெற்றி பெற்றது அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. முதன்முறையாக பொதுத்துறைக்கு மேலாக தனியார் துறைக்கு முன்னுரிமை வழங்கப்பட்டது. ஸோ இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி கூற்று காரணம் ரெண்டும் சரி, சரியான விளக்கம். அடுத்து பாருங்கள், கீழே காணப்படும் திட்டங்களில் எந்த திட்டம் 10வது ஐந்தாண்டு திட்டத்தில் பயன்படுத்தப்பட்டது? ஸோ இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் ஏ சீர்திருத்த திட்டம். அடுத்து பாருங்கள், தாராளமயமாக்கல் சுதந்திரம் வழங்குவது வந்து எதுக்கு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் ஏ தனியார் துறைக்கு. இரண்டாவது ஐந்தாண்டு திட்டம் டேஷ் அதிக முன்னுரிமை அளிக்கிறது. ஆப்ஷன் பி தொழில்மயமாக்கல். அடுத்து பாருங்கள், ஐந்தாவது ஐந்தாண்டு திட்ட காலத்தில் கரீபி ஹட்டோ என்ற கோஷம் அறிமுகப்படுத்தப்பட்டது. இதன் பொருளை குறிப்பிடவும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஸோ கரீபி ஹட்டோன்னா வந்து வறுமை ஒழிப்பு. அதான் வந்து ஐந்தாவது ஐந்தாண்டு திட்டத்துடைய முக்கிய நோக்கம் வந்து என்னென்னா பார்த்தீங்கன்னா ஸோ வறுமையை வந்து ஒழிக்கணும். Option A. அடுத்து பாருங்கள், 11வது திட்ட காலத்தில் டேஷ் அளவு எண்ணிக்கையிலான வேலையற்றவர்களின் பின்னிணைப்பை கொண்டிருந்தது. ஸோ இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் பி 37 மில்லியன். அடுத்து பாருங்கள், இந்தியாவில் முதல் ஐந்தாண்டு திட்டம் டேஷ் மாதிரி பின்பற்றியது. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் ஏ ஹாரட் டோமர். அடுத்து பாருங்கள், கீழ்கண்ட கூற்றுகளில் சரியானதை தேர்ந்தெடுக்கும். ஸோ இந்தியாவில் 11வது ஐந்தாண்டு திட்டத்தை பற்றி பின்வரும் கூற்றுகளில் எது சரி அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இதில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ரெண்டு மட்டும் வந்து சரியாக இருக்குது. இந்த திட்டத்தின் முக்கிய கவனம் விரைவான மற்றும் உள்ளடக்கிய வளர்ச்சியை நோக்கியதாக இருந்தது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வளர்ச்சியின் பலன்கள் அனைத்து தரப்பு மக்களையும் சென்றடைய வேண்டும் என்பதை இந்த திட்டம் வலியுறுத்துகிறது. சரிங்களா? Option C. அடுத்து பாருங்கள், மக்கள் பங்கேற்பு சார்ந்த திட்டமிடல் எந்த ஐந்தாண்டு திட்டத்தில் முன்னிலை படுத்தப்பட்டது? இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் டி ஒன்பதாம் ஐந்தாண்டு திட்டம்.
அடுத்த கொஸ்டின் பாருங்கள். கீழ்கண்டவற்றுள் புதிய தொழிற்கொள்கையின் நோக்கங்களை அடைவதற்கு மேற்கொள்ளப்பட்ட முறைகள் வந்து யாவை அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. தொழில் உரிமம், அயல்நாட்டு முதலீடு, பொதுத்துறை நிர்வாகம். Option C. அடுத்து பாருங்கள், டேஷ் மாதிரி நான்காவது ஐந்தாண்டு திட்டத்தின் அடிப்படையாக இருந்தது. ஸோ இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் பி, CELP மாதிரி. அடுத்து பாருங்கள், பின் வருவனவற்றுள் பத்தாண்டு காலத்தில் சரியான கல்வியறிவு தொடர்பான இலக்கு வந்து என்ன அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஸோ இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ, திட்ட காலத்தில் 75% விழுக்காடாக கல்வியறிவில் உயர்வு. Option A. இரண்டாவது ஐந்தாண்டு திட்டத்தின் வளர்ச்சி இலக்கு விகிதம் வந்து எவ்வளோ அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் ஏ, 4.5%. ஸோ அவ்வளோதான். ஐந்தாண்டு திட்டங்கள் பற்றி நம்ம எல்லாமே பார்த்தாச்சு. கண்டிப்பாக வந்து இந்த வீடியோ வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி ரெகுலராக வந்து ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா டாபிக் வைஸ் வந்து நம்ம PREVIOUS YEAR QUESTIONS வந்து அப்டேட் பண்ணி கொடுத்துருவோம். ஆல்ரெடி அப்டேட் பண்ண வீடியோலாம் பார்த்தீங்கன்னா நம்ம சேனல் ப்ளேலிஸ்ட்டில் இருக்குது, நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கலாம்.